வணக்கம் நண்பர்களே. திலக் கே பாஸ்கரன் அவர்களுடைய ஜோதிட முறையை பற்றியும் அவர் இந்த ஜோதிடத்துறைக்கு ஆற்றியிருக்கக்கூடிய பங்களிப்பை குறித்தும் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையில தொடரக்கூடிய பதிவுகள்ல இந்த பதிவும் ஒன்று. ஒவ்வொரு பொருளுக்கும் மூன்று பரிமாணங்கள் உண்டு. மூணு டைமென்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருள்களும் முப்பரிமாணம் கொண்டவை. ஒரு நீளம் இருக்கும், ஒரு அகலம் இருக்கும், ஒரு உயரம் இருக்கும். இந்த மூணு இல்லாம அந்த பொருளை பற்றிய ஆய்வுக்கு நீங்க எடுத்துக்கவே முடியாது. ஒரு செல்போன் இருக்குன்னா அதுக்கு ஒரு நீளம் இருக்கு, ஒரு அகலம் இருக்கு, அதனுடைய கனம் இருக்கு, சரிங்களா, அடர்த்தி இருக்கு. அந்த மாதிரி எல்லா பொருள்களுக்கும் அப்படி இருக்கு. அப்படிதான் ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்வதற்கு மூன்று வகையான பரிமாணங்களை இணைத்து வைத்து தான் பலன் சொல்லணும். ஒண்ணு, முதல்ல அவருடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய பாவ சக்கரம், அவர் பிறந்த போது இருக்கக்கூடிய பிறந்த நிலை ஜாதகம், அதுதானே நாம வந்து அடிப்படை ஜாதகமாக எடுத்துக்கொள்வோம். அந்த புள்ளியில இருக்கக்கூடிய ஜாதக பலாபலன்கள் அது ஒன்று. ரெண்டாவது நடப்பு தசாபுக்திகள், தசாபுக்தி அந்தரங்கள் இருக்கா இல்லையா, இதை வைத்துக்கொண்டு அது ரெண்டாவது பரிமாணமாக இருக்கும். மூணாவது பரிமாணம் கோச்சாரம். ஒருத்தருக்கு அவரு ஒரு பெரிய கோடீஸ்வரன் ஆகணுங்கிறத லக்ன கொடுப்பினை கொடுத்துருச்சுன்னு வச்சுக்குவோம், சரிங்களா. அப்ப லக்ன கொடுப்பினையை கையில வச்சிருக்கு. ஆனா கொடுப்பினை கையில இருக்குங்கிறதுனாலே அந்த கொடுப்பினையை வச்சிருக்கிற எல்லாருக்குமே அவங்க கோடீஸ்வரர் ஆவதற்குரிய வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. ஏன்? அந்த லக்ன கொடுப்பினையை எடுத்து வீட்டுக்குள்ள வீடு நிறைய நாம வந்து சமையல் பண்ணி பாத்திரத்தை எடுத்து வீட்டுக்குள்ள வச்சிருக்கிறோம், சாப்பாடு இருக்கு. இதை எடுத்து பரிமாறுவதற்கு ஒரு ஆள் வேணும்ல. உம் அது எந்த இடத்துல இருக்குன்னு தெரியாது. அதை எடுத்து பரிமாறுவதற்கு ஒரு ஆள் வேணும். அப்ப பரிமாறுகிற பங்கை தசாபூர்த்திகள் செய்யும். கிரகங்கள் தான் அதை எடுத்து கொண்டு வந்து நமக்கு பரிமாறணும். உள்ள சமையலை பண்ணிருக்கிறது பாவச்சக்கரம், எடுத்து பரிமாறுவது தசாபுத்திகள். இவை வந்து எடுத்து நமக்கு பரிமாறி கொடுக்கணும், சரிங்களா. அது எந்த நேரத்துல அது பரிமாற போகுது அப்படிங்கிறத, அந்த சூழ்நிலையை, அது காலை உணவா, மதிய உணவா, இரவு உணவா அப்படிங்கிறதையும், அந்த உணவுல என்னென்ன மாதிரியான வெரைட்டி இருக்கு அப்படிங்கிறதையும் கோச்சாரம் தீர்மானிக்கும். மூணாவது பங்கு கோச்சாரம். ஆனா நம்ம நண்பர்கள்ல பல பேர் என்ன பண்ணிடுறாங்க, இந்த மூணாவதை பிடிச்சிக்கிட்டு முதல் ரெண்டையும் விட்டுறது.
ரெண்டாவதை பிடிச்சிக்கிட்டு ஒன்று மூணையும் விட்டுறது, ஒன்றை பிடிச்சிட்டு ரெண்டு மூணையும் விட்டுறது. இந்த ஆபத்து இருக்கே, இது ஒரு மிகப்பெரிய ஆபத்து. சார் என் ஜாதகம் ராஜயோக ஜாதகம்ன்றாங்களே சார், அப்புறம் ஏன் சார் எனக்கு ராஜயோகம் வரல அப்படின்னு கேட்குற கேள்விகள் நிறைய இருக்கு. நீச்ச பங்க ராஜயோகம்னு சொல்லிருக்காங்கல்ல சார், சரிங்களா சார்? செவ்வாய் வந்து கடகத்துல நீசமாயிட்டாரு, சந்திரன் விருச்சிகத்துல நீசமாயிட்டாரு. அப்ப செவ்வாயும் சந்திரனும் மாறி மாறி உட்கார்ந்துருக்குறாங்க. அப்ப நீச்ச பங்க ராஜயோகம் தானே சார் அப்படின்னா, இந்த ராஜயோகம் வேலையே செய்யலையே சார், ஏன் சார் அப்படின்னு போட்டு பண்ணுவாங்க. நான் பாஸ்கரன் முறையை ஒரு பக்கம் ஒரு ஒரு செகண்டு ஒத்தி வச்சுட்டு பாரம்பரிய முறையிலே வர்றேன். நீங்க நீசபங்க ராஜயோகம் இருக்கும். இந்த நீசபங்க ராஜயோகத்தை செயல்படுத்துறதுக்கு சந்திர தசையோ செவ்வாய் தசையோ வரணும்ல, இல்லை சந்திர தசை செவ்வாய் புத்தியோ இல்லை செவ்வாய் தசை சந்திர புத்தியோ வரணும்ல. அவர் பிறந்ததே ராகு தசையில பிறந்துவிட்டு எனக்கு நீசபங்க ராஜயோகம் இருக்கு, நீசபங்க ராஜயோகம் இருக்குன்னா அது என்னைக்கு வர்றது? கடையில ஜாமான் இருக்கு சார், நீங்க அந்த தெருவுக்கு போனால சார் வரும், தெருவுக்கே போக முடியாதே நீங்க, அப்புறம் எப்படி வரும்? அப்ப இது ரெண்டாவது பகுதி. அப்போ பொட்டன்ஷியல் இருக்கு சார், ஆனா அதை விளம்புவதற்குரிய ஆட்கள் இல்லை. ரெண்டாவது ஒண்ணு எல்லாரும் கேட்கறது, சார் எனக்கு நாலாம் நாள்ல இருந்து சுக்கிரதசை வரப்போகுது சார், எப்படியாவது வா கூரையை போத்துக்கிட்டு ஏதாவது வந்து வெள்ளியா வந்து விழுமா சார் அப்படின்னு கேட்கறது. எல்லாரும் சுக்கிர தசைன்னா கொட்டு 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 கொட்டுன்னு கொட்ட போகுது அப்படின்னு யாரோ ஒருத்தர் சொல்லி சுக்கிர திசையில அப்படியே கொட்ட போகுது. சுக்கிர திசையில வெள்ளியா போடுச்சுன்னா அப்ப குரு திசையில தங்கமாவா கொட்டும்? அப்ப கொட்டுறது அப்படின்னா எங்க கொட்டவே மாட்டேங்குது. சுக்கிர தசை ஆரம்பிச்சோம்னா ஜெயிலுக்கு போன ஜாதகம் என்கிட்ட இருக்கு. சுக்கிர தசை ஆரம்பிச்சு சுக்கிர தசை சுக்கிர புத்தியிலேயே அந்த பொம்பளை அவன் மேல போக்சோ வழக்கு கொடுத்துட்டா ஆளை பிடிச்சி தூக்கி உள்ள போட்டு வச்சுட்டாங்க. இப்ப என்ன செய்வீங்க? சுக்கிர தசை சுக்கிர புத்தி நீங்களே. சுக்கிரன் என்பது பெண்மைக்கான காரகம், சரிங்களா? அது வந்து பொதுவா யாருக்கு என்ன சொல்றோம்னா, மத்திய வயசுல சுக்கிர தசை வந்ததுன்னா சம்சாரத்து மூலமா காசு வரும் அப்படின்றது ஒரு கான்செப்ட். இந்த பெண் வீட்டுல வரதட்சணை வாங்கி அந்த பொம்பளை பிள்ளை வீட்டுல இருந்து சொத்து எழுதி வாங்கி இப்படியே பழக்கப்பட்ட அடிமை புத்தி இருக்கிறவங்க எல்லாருக்கும் சம்சாரம் மூலமா எங்கேயாவது வானத்துல இருந்து கொட்டுச்சுன்னா நல்லா சுகமா தான் இருக்கும். இன்னைக்கு பல வீடுகள்ல பெண்கள் வேலைக்கே போய் ஏடிஎம் கார்டையே வீட்டுக்காரன்ட்ட கொடுத்துட்டு வாழ்ற பெண்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. பின் நம்பரே அவங்களுக்கு தெரியாது. நீ வச்சுட்டு தான் இருக்க, எனக்கு தெரியும். ஹவுஸ் ஹஸ்பண்டாவே இருக்கிறாங்க சில பேர். சம்சாரம் வேலைக்கு போயிட்டு இருக்கா, இந்த ஆள் வாங்கி அந்த பணத்தை வாங்கி செலவு பண்ணிக்கிட்டு தர்றவங்க இருக்காங்க. அவன் சுக்கிர தசை தான் ஓடுது. அப்புறம் என்ன, இன்னும் தனியா வேற உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் சுக்கிர தசை வேற வந்து உங்களுக்கு இன்னும் கொட்டு கொட்டுன்னு எங்க இருந்து கொட்டணும்? சுக்கிரன் தான் சினிமாவுக்கு காரகன்னா சினிமா துறையில அசிஸ்டன்ட் டைரக்டரா ஆயிரம் பேர் சென்னையில தெருக்கள்ல உட்காந்துருக்காங்க சார். அருமையான கதைகள் வச்சிருக்கிறாங்க. இயக்குனர்கள் இப்ப இருக்கிற இயக்குனர்களை விட திறமையானவன் வாய்ப்பு கிடைக்காம வெளியில உட்காந்துருக்கிறான். என்ன செய்வீங்க அதை? அப்படி எடுத்துக்க கூடாது. தசா புத்திகள்ல அந்த தசாபுத்தி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி செய்யும். ஏற்கனவே தான் சொல்லியிருக்கோம், திலக்கே பாஸ்கரர் அவர்கள் சுக்கிரனுக்கு பன்னிரெண்டு பாவ ரீதியான காரகங்கள் சொல்லியிருக்காரு, சரிங்களா? சுக்கிரன் மூணு பன்னிரெண்டாம் பாவ காரகங்களை வச்சிருந்தாருன்னா பிடிச்சி உள்ளதான் போடுவாரு, ஜெயில தான் உள்ள இருக்கணும் சுக்கிரன், அவ்வளவுதான். இதுக்கு என்ன பண்ண முடியும்? அப்போ ஒவ்வொன்று நாலு எட்டுல இருந்ததுன்னா ஆக்சிடென்ட் ஆவாரு. சுக்கிர தசை ஆரம்பிச்சு ஆக்சிடென்ட் ஆனவங்கள்லாம் இருக்காங்க. அப்ப அப்படி அது வாகன விபத்து, வாகனத்தையும் சுக்கிரன் தானே குறிக்கிறாரு. அதனால அப்படி இது ரெண்டாவது பரிமாணத்துல இருந்து எடுத்துக்கிறது. சுக்கிரன் தசை வந்து வந்த உடனே எனக்கு கொட்ட போகுது அப்படின்னு ஒரு மூட நம்பிக்கையில இருந்து சொல்லுவோம். மூணாவது இதுதான் இப்ப அண்மை காலங்கள்ல பெரிய குழப்பமே. எப்படி நானும் இப்ப இன்னும் ஒரு ஏப்ரல் மாசம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல்ல சனி வந்து மீனத்துக்கு போயிருப்பார், சரிங்களா? அப்போ அதுக்கு ஒரு பெரிய ரெண்டரை வருஷத்துக்கு பெரிய சனி பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு ஒன்று சிம்ம லக்னத்து ஜாதகர்கள் எல்லாரையும் பயமுறுத்தி உனக்கு எட்டுல சனி போயிட்டார், சிம்ம லக்னத்துக்கு எட்டுல சனி போயிட்டார், எட்டுல சனி போயிட்டார், ஆறு ஏழு கூடையவன் எட்டுல போயிட்டார், ஆறு ஏழு கூடையவன். அதுல ஒருத்தர் சொல்லுவாரு ஆறு கூடையவன் எட்டில் மறைஞ்சா யோகம்தான் பார். இன்னொருத்தர் இல்லை இல்லை ஆறு ஏழு கூடையவர் எட்டில் இருந்ததுன்னா எல்லாமே போயிட போதும் பார். ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு அவனுக்கு பீதியை கிளப்பி விட்டு, சரிங்களா, இதை செய்யறதுங்கிறது ஒரு பகுதி, ரைட்டா? அப்ப இது என்ன ஆகும்னா கோச்சாரத்துக்கு அன்டியூ சிக்னிபிகன்ஸ். குரு வந்துட்டாருனாலே கல்யாணம் ஆயிரும் அப்படின்னா சில பொண்ணுங்களுக்கு வந்து முப்பத்தெட்டு வயசு ஆச்சு, ரெண்டு தடவை குரு அவருடைய பதினாறு வயசுல இருந்து முப்பத்தெட்டு வயசுக்குள்ள ரெண்டு தடவை குரு எல்லா இடத்துலயும் வந்துட்டு தானே போனாரு. அப்படியும் பலன்கள் நடக்கல இல்ல. அப்போ கோச்சார ரீதியாக சொல்லக்கூடிய பலன்களும் இல்லை. ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜாதகருக்கு அவருடைய பாவச்சக்கரத்தில் என்ன அழுத்தமான பலன்கள் இருக்கோ அதை தசாபுக்திகள் எடுத்து விளம்புவதற்கு உரிய கோச்சாரமும் இணைந்து வந்தால் அந்த சம்பவம் நிகழும் அப்படிங்கிறது தான் திலக் கே பாஸ்கரன் அவர்கள் எழுதியிருக்கிற எல்லா நூல்களின் மையச் சரடும் என்பதை புரிந்து கொண்டா நாம ஜோதிடத்துறையில மிகவும் சிறந்து விளங்க முடியும். நமக்கு வழிகாட்டியவர் திலக் கே பாஸ்கரன் என்பதை மீண்டும் நினைவுபடுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.